வருவான், நிச்சயம் வருவான். என் மகன் வரவில்லையானால் உன் மகன் சும்மா இருப்பானா? அம்மா ஸ்வர்ணா, உன்னாலும் என்னாலும் முடியாவிட்டாலும் அவன் துடுக்குத்தனத்தை அடக்கி கொண்டு வர இவனால் தான் முடியும்.
அத்தை, இந்த நடராஜ சின்னம் எங்கள் வாழையடி வாழையாக விளங்கி வரும் ரட்சை. என் தந்தை எனக்கு தந்த நிதி. இதை என் செல்வத்தின் கழுத்தில் கட்டுங்கள்.
ஆகட்டும்.
சொர்ணா, நீ மகாராணியா? முடிந்தது உன் வாழ்வு.
வருகிறான் சொன்னா வருகிறானா? என் மகன் வருகிறான் என்று உன் மகன் சொல்கிறான்.
வரமாட்டான், திரும்பி இந்த எல்கைக்கே வரமாட்டானா?
குருதேவ், நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்?
அதை கேட்காதீர்கள். யாம் புகழ நான் விடவில்லை. இந்த லிகிதத்தை படித்து பாருங்கள்.
மதிப்பிற்குரிய மகேந்திர சக்தி அவர்களுக்கு வணக்கம். குருதேவா, அந்த ஸ்வர்ணமஞ்சரி மகா மாயக்காரி. அவளுடைய கடந்த வாழ்க்கை களங்கம் நிறைந்தது என்று இன்றுதான் புரிந்து கொண்டேன். அந்த பாவியையும் அவள் பெற்ற பாவ உருவத்தையும் நாடு கடத்தினால்தான் நான் உங்கள் முகத்தில் விழிப்பேன். இதை எழுதினது மனிதனா? இப்படிப்பட்ட பாவியா என் வயிற்றில் பிறந்தான்.
அத்தை, அப்படி சொல்லாதீர்கள். ஆசை கூற வேண்டிய அன்னை இப்படி தூற்று பேசலாமா?
இனி அவனை பற்றி பேச வேண்டாம். இந்த அரண்மனைக்குள் அடியெடுத்து வைக்க அவனுக்கு அருகதை இல்லை.
அவருக்கே இடமில்லாத போது எங்களுக்கு இங்கு இடமேது?
ஸ்வர்ணா,
என்னை மன்னியுங்கள் அத்தை.
ஸ்வர்ணா, அவன் உன்னை என்ன மதித்தான்? தகாத வார்த்தைகள் எழுதியிருக்கிறானே, தவறான முடிவுக்கு வந்திருக்கிறானே. தீர்ந்தது. இன்றோடு எனக்கும் அவனுக்கும் உள்ள பந்த பாசம் அற்றுவிட்டது.
அத்தை, இந்த அபாகியவதி மேல் உள்ள அன்பினால் உங்கள் அருமை மகனை அவமதித்து பேசலாமா? அவர் சொன்னது போல் நான் பாவிதான்.
சொன்னா
பதிக்கு சேவை செய்யும் பாக்கியம் இல்லாத நான் பாவிதானே. அவர் என் தெய்வம். அவர் கட்டளைப்படி நடப்பதே என் கடமை.
சொன்னா ஒரு பாவமும் அறியாத நீ வீண் பழி பாவத்தை ஏற்றுக்கொண்டு எப்படி அம்மா உயிர் வாழப்போகிறார்? இந்த பச்சிளம் பாலகனை எப்படி பாதுகாப்பார்?
தலையெழுத்து தப்ப முடியுமா? அத்தை, அனாதையான என்னை அன்னை போல் ஆதரித்தீர்கள். கையில்லாத பாவினா கரங்குவித்து தங்கள் கால் தொட்டு வணங்க முடியாது. அத்தை, என் கணவர் கட்டளையை காப்பாற்றும் சக்தியை அடைய கடைசி முறையாக என்னை ஆசீர்வதியுங்கள் அத்தை. குருதேவா, அவர் உத்தரவுப்படி எங்களை வெளியேற்றுங்கள்.
தங்கக்கரங்களை தகர்த்தெறியுங்கள், ஆபரணங்களை அப்புறப்படுத்துங்கள். செய்த பாவத்திற்கு சின்னமாக அவர்களை நாடு கடத்தி விடுங்கள். இதுதான் அரசருடைய கட்டளை.
தலை வணங்குகிறேன். உருகுலைந்த எனக்கு உதவி செய்ய வந்தாயா ஹனுமான்? கண்ணே, அனுமான், உலகத்திலே நான் காண முடியாத ஈவிரக்கம் இந்த ரூபத்தில் காட்டிலே அவதரித்தது. என் குழந்தை செய்த புண்ணியத்தால் நீ இங்கு வந்தாய் ஹனுமான். இனி என் குழந்தையின் பொறுப்பு உன்னுடையது.
திருட்டு பாய உடம்ப படச்சு விட்டு காலை விட்டு காட்டா காலை முடியுங்க, காலை முடியுங்க.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, இனி அடிச்சீங்கன்னா தாங்க முடியாது. ஆள விடுங்க, ஆள விடுங்க. இருங்க, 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 இருங்க.
ஏய், இது நம்ம பொண்ணு இல்லடா. ஆமா, யார் நீங்க?
நாங்க மனுஷ தெய்வ பிறவிகள்.
ஆமா, இது என்ன மாய?
எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, எல்லாம் இந்த போர்வையனுடைய வேலை.
ஆமா, இந்த பொண்ணு யாரு?
ஆமா, என்னையா கேள்வி இது?
யோ, எங்களை பத்தி உனக்கே ஏன்? ஆமா,
காலம் கெட்டு கிடக்குது பெண்ணே. திருட்டு பசங்க காசு பணத்தை விட்டுட்டு கன்னி பெண்ணை தூக்கிட்டு போறாங்க. காலாகாலத்துல கல்யாணத்தை நடத்திங்க. ஆமா,
நாங்க நடத்திக்கிறோம். ஆமா,
நீங்க நடங்க மாமா.
ஆமா, வாங்கடா போலாம்.
அப்பா, சரியான ஆமா பசங்க கால அளவெல்லாம் குறைச்சு விட்டானுங்க. குடி.
குருசாமி, குருசாமி, கணக்கில் இன்னும் ரெண்டு மலர்கள் சேர்த்துட்டோம்.
ஆக மொத்தம் தொண்ணூத்தி ஒன்பது.
பாக்கி ஒன்றையும் பார்த்து எப்படியாவது சேர்த்து விடுங்களடா. பூஜைக்கு நாள் நெருங்கி விட்டது, போங்கள்.
போனால் திரும்பி வர முடியாதே.
பொதுமக்கள் எங்களுக்கு பூஜை போட காத்திருக்காங்க.
கண்ணுல போட்ட என்ன எலும்பு இருக்காது,
சேதி சொல்ல நாதி இருக்காது குருசுவாமி.
இங்கேயும் அதே கதிதான் உங்களுக்கு ஆகும். திரும்பி வந்தால் தேவிக்கு திருப்தி, இல்லை என்றால் அங்கேயே உங்களுக்கு முக்தி.
ஏய் சிவசிவா, உட்காரலாம்டா, உட்காரடா.
டேய் அரங்குற, இந்த காட்டுல எந்த குட்டியடா கிடைக்கும்?
ஏன்டா கிடைக்காது? ஒரு சிங்க குட்டி புலி குட்டி நம்மள ஒரு கொல்லால கடிக்காதா? மராடா.
ஏண்டா சும்மா கத்துறீங்க? சுக்குல எங்கடா? சீக்கிரம் பொட்டிக்குள்ள போங்கடா.
அழகான பொண்ணு இல்லடா.
பயப்படாத, நான் பக்கத்துலதான் இருக்கேன்.
மானே, மயிலே, இதுவே
தேனே, குயிலே,
எதுவே
எல்லாமே மாதே உன்னை கண்டதும்
மதி மயங்கி போச்சா? யார் நீங்க?
உன்னை களவாடி அவர்கள்
உளறான் உன்னை காதலித்தவர்கள்.
பித்தர்கள், காலம் நெருங்கி விட்டது.
தன்ய நானே.
எந்திரா எந்திரடே கண்ணே, கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகள் எல்லாம் எங்க அடிச்ச?
இங்க நான் அடிக்கல, முன்னால் இருந்து பின்னால் அடிச்சு.
தான் காதல் ரகசியம்.
ரகசியம் என்ன அவசியம்? நாங்கள் உன்னை காதலிக்கிறோம், அதனால சூடுவேன் மாலையை அப்படின்னு சுருக்கமா சொல்ல என் சொக்க தங்கமே.
தங்க சொக்கமே.
என்னடா எழுதுங்க?
ஆனந்தம் ஆனந்தம், அளவிலா ஆனந்தம்.
அடக்க முடியாமல் அடியா காலனி விழுந்தோம்.
காரணம்
கணக்கு கச்சிதமா முடிஞ்சு போச்சு குருசுவாமி. கன்னி பெண்கள் நூறு பேரையும் சேர்த்து கட்டி காளியை மன்றாடலாம்.
ராஜகுரு, இவன் இங்க இருக்கிறானே, கன்னி பெண்களை வரவழைக்க காரணம்
எதுவா இருந்தா நமக்கு என்ன, வா போகலாம்.
முடியாது, இவனுக்கு ஒரு முடிவு கட்டாது இந்த இடத்தை விட்டு நகர முடியாது.
அரை எழுத்து தப்ப முடியுமா பெண்ணே? வா.